அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி வ அஹ்ல பைத்திஹி அஜ்மாயின். சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரங்கெடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை குலுங்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அருளிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா வாழும் காலத்தில் புஹ்லூல் தானா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் வாழ்ந்து கொண்டிருந்தார்.
இந்த புஹ்லூல் தானா அவர்களை மஜ்தூம் என்று சொல்வார்கள். மக்களால் அவரை மஜ்னூன், பைத்தியக்காரன் என்று பார்க்க பார்க்கப்பட்டார்கள். ஆனால் உண்மையில் இவர் பைத்தியக்காரனா என்று சொன்னால் இறை பைத்தியம் பிடித்த ஒரு மனிதர், இறைநேச செல்வர். இவர் ஒரு நாள் கடற்கரை ஓரமாக அமர்ந்து கொண்டு மணலில் மணல்ல வீடு கட்டி கொண்டிருக்கிறார். மணல்ல வீடு கட்டிட்டு இருக்கார். ஒரு வீடு கட்டுறது, அதுக்கு அடுத்த ஒரு வீடு கட்டுறது, இப்படி கட்டிட்டே இருக்கிறார். இந்த நேரத்துல மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்களும் அவருடைய மனைவியார் ஜுபைதா அம்மாவும் அவர் உல்லாசம் வாக்கிங் போலான்னு சொல்லி இப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் கடற்கரை ஓரமாக. இந்த புஹ்லூல் தானா என்று சொல்லக்கூடிய இந்த இறை பித்து படித்த இந்த மனிதர் மண்ணால் வீடு கட்டி கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு ஜுபைதா அம்மா கேட்டாங்க, இந்த வீடு விற்கிறதுக்கா அப்படின்னு கேட்டாங்க. புஹ்லூல் தானா சொன்னாரு, அவன் வீடு விற்கிறதுக்கு தான் அப்படின்னு உடனே அப்ப நம்ம ஜுபைதா அம்மா கேட்கறாங்க, எவ்வளவு சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப சொன்னாங்க, பத்து திருகம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. பத்து திருகமா என்று விட்டு இந்த பத்து திருகத்தை கொடுக்கிற பொழுது ஹாரூன் ரஷீத் பாஷா சொல்றாங்க, மண்ணில வீடு கட்டி அவர் டைம் பாஸ் விளையாண்டுட்டு இருக்காரு, அதை போய் பத்து திருகத்துக்கு வாங்குறீங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா சொன்னாங்க, போய் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்து திருகத்தை கொடுத்துட்டு அந்த வீடை வாங்கிக்கிட்டாங்க. வீடுனா அவர் கட்டின வீடை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி காசை கொடுத்துட்டு போயிட்டாங்க. போன வீட்டுல போய் இரவு ஆகிறது. ஹாரூன் ரஷீத் பாதுஷா உறங்கிக் கொண்டிருக்கிறார். கனவிலே சொர்க்கத்தை பார்க்கிறார். ஹாரூன் ரஷீத் பாதுஷா சாதாரண ஆள் கிடையாது, அவங்க ஒரே செல்வர் தான். அவர் தூக்கத்துல சொர்க்கத்தை பார்க்கிறாங்க. பார்த்த உடனே ஒரு அழகான மாளிகை, பார்ப்பதற்கே ரம்யமா இருக்குது. அந்த மாளிகைக்குள்ள போகலான்னு சொல்லி இவங்க கனவுல நினைச்சாங்க. மாளிகைக்கு போய் கால் எடுத்து வைக்கிறாங்க. அங்க தடுக்கப்படுகிறார். இது உங்களுக்குள்ள மாளிகை இல்லை, இது ஜுபைதா அம்மாவுக்குள்ள மாளிகை அப்படின்னு சொல்லி அவர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா தடுக்கப்படுறார். ஒரு கணவனை கேட்கிறாரு, என் மனைவி தானே, என் மனைவிக்குள்ள வீடு தானே, ஏன் நான் போகக்கூடாதா? இல்ல உங்களுக்கு அனுமதி இல்லை, இது ஜுபைதா அம்மாவுக்கு மட்டும்தான் உள்ளது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னா கணவனை சொல்றாங்க. இவர் வெறுக்குன்னு விழிச்சு பார்க்கிறாரு. பார்த்தா கனவு எல்லாமே மனுஷனுக்குள்ள நெருக்கல் ஜாஸ்தியா போச்சு. என்ன நேற்று நைட்டு நம்ம மனைவி வந்து பத்து திருவத்துக்கு ஒரு மணல் வீடை வாங்கினாங்களே, அந்த அந்த வீடு அப்படி சொர்க்கத்தை பிரதிபலிக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஹாரூன் ரஷீத் பாதுஷா அந்த கடற்கரை ஓரமா வந்து புகழ்தானாவை பாக்குறாங்க. பார்த்தா அப்போ வீடு கட்டிட்டு இருக்க. வீடு கட்டின உடனே அவர்கிட்ட போய் புகழ்தானாட்ட போய், எப்பா இப்ப இந்த வீடை எனக்கு கொஞ்சம் வித்து தரியா அப்படின்னு உடனே, இல்ல உனக்கு கிடையாது அப்படிங்கிறா. இல்ல இல்ல எனக்கு நீங்க தருதான் ஆகணும். அப்படியா தர்றா இருந்தா இந்த வீடு என்னது, நேற்று வந்து பத்து திருகம்னா இன்னைக்கு ஆயிரம் திருகம் அப்படிங்கிற. ஹாரூன் ரஷீத் பாதுஷா கேட்கறாங்க, என்னப்பா நேற்று பத்து திருகம் தானே கொடுத்த, இப்ப ஆயிரம் திருகம் கேட்கிறீங்க அப்படின்னு உடனே, ஹாரூன் அப்ப புகழ்தான சொன்னாரா, நீ வீடை பார்த்துட்டு வந்து ரேட்டு கேட்கிற, அதனால உனக்கு ரேட் அதிகம் அப்படின்னாங்களாம். என்ன விளங்குது? கடவுளை சொர்க்கத்துல மாளிகை பார்த்துட்டு வந்து அந்த மாளிகைக்கு ரேட்டு கேட்கிற, அதனால உனக்கு இப்ப வந்து ஆயிரம் திருகம் அப்படின்னு சொல்லி சொன்னார் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. எதற்கு சொல்ல சொன்னால், சில இறை பித்து முடிந்தவர்கள், இறை காதலர்கள், அது மண்ணில் வீடு செய்யற மாதிரி இருக்கு, ஆனா எங்க எங்க பிரதிபலிக்குது? கடவுளை பிரதிபலிக்குது. இந்த மாதிரி சொர்க்கத்துல போய் ஒரு மாளிகை பார்க்கிற மாதிரியும் அந்த மாளிகைக்கு ஒரு கால் எடுத்து வைக்கிறாரு, தடுக்கப்படுறாரு. என்ன அப்படிங்கும் போது இது சுபைதா அம்மாவுடைய மாளிகை என்று சொல்லப்படுகிறது என்று சொன்னால், பொதுவா யாரையுமே ஏளனமா நினைச்சிடக்கூடாது, கேவலமாகவும் பார்த்துடக்கூடாது. இதே போதுதானாட்ட ஒரு மனுஷன் நினைக்கிறாரா வந்து இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்குது, ஏதாவது வியாபாரத்துக்கு சொல்லுங்களா, வழி சொல்லுங்களா அப்படின்னு உடனே புகழ்தான சொன்னாங்களா, எப்பா இந்த மாமிசம் இருக்குல்ல கறி, அது வியாபாரம் பண்ணு, அதே மாதிரி நிலக்கரி வியாபாரம் பண்ணு, நீ நல்லா இருப்ப அப்படின்னு உடனே அந்த ஆட்கு அதே மாதிரி இருக்கிற பணத்துல கறியும் நிலக்கரியும் வாங்கி அவர் விற்பனை பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு நாள் ஊர்ல பஞ்சம் வந்துருச்சு. இவர் பொருளை போல சேகரிச்சு வச்சிருந்தாரு. சேகரிச்சு வச்சா உதாரணத்துக்கு கறி நூறு ரூபாய்க்கு போகுது வச்சுங்களேன், டிமாண்ட் ஆன பிறகு அந்த கறி அப்படி இருபது மடங்கு லாபத்தோடு விற்றார். மிகப்பெரிய பொருசன் ஆயிட்டார். அவருக்கு பொருசன் ஆன பிறகு இந்த முகூர்த்த அவருக்கு தூரம் போயிட்டு இருக்கும் பொழுது எந்த ஆளு என்ன வியாபாரத்தை கேட்டு இவனை கேட்டு வியாபாரத்தை சொல்லி பணக்காரனாரோ அந்த நக்கலா புகழ்தானா பார்த்துட்டு, என் புகழூர் என் மஜு பைத்தியக்கார புகழூர நில்லு அப்படின்னு சொன்ன உடனே என்னப்பா அப்படின்னாங்களாம். இல்ல ஏதாவது நல்ல இன்னும் கொஞ்சம் வியாபாரம் ஆகணும் ஏதாவது சொல்லு அப்படின்னு உடனே அப்ப சொன்னாங்களா, நிறைய வெங்காயமும் பூண்டு வாங்கி வச்சு வியாபாரம் பண்ண அப்படின்னு உடனே இவன் இருக்கிற காசுல ஃபுல்லா பூண்டையும் வெங்காயத்தையும் நிறைய வாங்கி வச்சுதான் மனுஷன். வச்சா மழை ஊத்து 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 என்ன ஆகும், வெங்காயமும் விற்கல பூண்டும் விற்கல, நனைஞ்சு போய் எந்த அளவுக்குன்னா குடோன்ல நாத்தடிச்சு ஊரெல்லாம் ஆக ஆரம்பிச்சு மக்கள்லாம் போட்டு சாத்து சாத்து ஜாத்தி அந்த பொருளை கொண்டு ஊர்ல இருந்து எண்பது கிலோமீட்டர் வெளியே கொண்டு போட்டதோட அவன் நஷ்டமான பாருங்க, பிச்சைக்கார போல ஆயிட்டான். எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, பார்ப்பதற்கு இறைவன் செஞ்சவர்கள் சில பேர் பிச்சைக்கார மாதிரி இருப்பாங்க. நாம் அவங்க நல்ல பார்வை பார்த்து விட்டால் நமக்கு ஏதாவது நல்ல வழி காமிச்சிருவாங்க. நம்ம நக்கல் பார்வை பார்த்தோம்னு வச்சுங்களேன், அவங்க பார்வையே இருக்கிறோம்னா நம்மளை அழித்து விடும் என்பதை புகழ்தானாவுடைய நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறார். எல்லாம் அல்லாஹ் ஜல்லதிலாலும் பிறரை பார்க்கிற பொழுது நாம் அவர்கள் நல்லவர்களாக பார்க்க வேண்டும். நம்மை நாம் பார்க்கிற பொழுது குறைவர்களாக பார்க்கிறோம் என்று சொன்னால் நம்மை நாம் திருத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல அப்படிப்பட்ட பார்வை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
யா ரப்பி ஸல்லி அலைஹி.